வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் முப்பத்து மூவாயிரம் சிற்பங்கள் முதல் மூன்று மார்பக அம்மன் சிலை வரை மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையே பார்க்க இருக்கிறோம். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலானது இந்தியாவின் மதுரை மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. இந்த கோவிலை தென்னிந்திய தாஜ்மஹால் என்றும் அழைக்கிறார்கள். இக்கோவில் அதன் வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் அதன் பிரம்மாண்டமான கட்டடக்கலை ஆகிய இரண்டிலும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. இந்தியாவில் உள்ள கோவில்களிலேயே அதிகமானோர் வருகை தரும் கோவில்களுள் இந்த மீனாட்சி அம்மன் கோவிலும் ஒன்று. இக்கோவிலின் முதல் சிறப்பாக இருப்பது ஆயிரம் கால் மண்டபம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆயிரம் கால் மண்டபம் எனும் ஆயிரம் தூண்களை கொண்ட மண்டபம் இருக்கின்றது. இதன் சிறப்பு என்னவென்றால் இந்த மண்டபம் ஒரே பாறையில் கட்டப்பட்டது. இந்த கோயிலின் தூண்களில் ஏராளமான பழங்கால ஓவியங்களை காணக்கூடியதாக இருக்கும். இது கோயிலின் மிகப்பெரிய மண்டபமாகவும் இருக்கின்றது. இதில் சிவகாமி மற்றும் நடராஜரின் பிரம்மாண்டமான சிலைகளும் காணப்படுகின்றனவாம். இந்த வரிசையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் இன்னொரு சிறப்பு அதன் கோபுரங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பன்னிரண்டு கோபுரங்கள் இருக்கின்றன. அதில் நான்கு பெரிய கோபுரங்கள் நான்கு திசைகளிலும் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் சன்னதியின் நுழைவாயிலாக நான்கு உள்கோபுரங்கள் இருக்கின்றன. இந்த கோபுரங்கள் நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்டு ஒவ்வொரு பன்னிரண்டு வருடங்களுக்கும் சுத்தம் செய்யப்பட்டு புனரமைக்கப்படுகின்றன. அடுத்து தங்கத்தாமரை குளம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பொற்தாமரை குளம் அல்லது தங்கத்தாமரை குளம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அழகான குளம் இருக்கின்றது. இந்த குளம் அந்த கோவிலின் சிறப்பு வாய்ந்ததாகவும் தனித்துவமானதாகவும் இருப்பதற்கு காரணம் அந்த குளத்தில் வளரும் தாமரை தங்க நிறத்தில் இருப்பதாம். அடுத்து முப்பத்து மூவாயிரம் சிற்பங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலின் மற்றொரு சுவாரஸ்யம், இந்த கோவிலில் சுமார் முப்பத்து மூவாயிரம் சிற்பங்கள் இருக்கின்றனவாம். அதுவும் வெள்ளி பலிபீடத்தின் மீது கட்டப்பட்டுள்ள நடராஜரின் பிரம்மாண்டமான சிற்பம் மிகவும் பிரபலமானது. அடுத்து மீனாட்சி அம்மன் சிலை. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் பிரதான தெய்வம் பார்வதி தேவியின் ஒரு அவதாரமான மீனாட்சி அம்மன். இந்த மீனாட்சி அம்மனின் சிலை மரகத கல்லில் செதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்மன் சிலைக்கு மூன்று மார்பகங்கள் இருக்கின்றது. ஏனெனில் மீனாட்சி அம்மன் மூன்று மார்பகங்களுடன் பிறந்ததாகவும் அவள் வாழ்க்கையில் சரியான மனிதனை சந்தித்தவுடன் மறைந்துவிடும் என்ற புராண நம்பிக்கைகள் இருந்திருக்கின்றது. மீனாட்சி அம்மன் சிவபெருமானின் ஒரு வடிவமான சுந்தரேஸ்வரரை சந்தித்த போது மூன்றாவது மார்பகம் உண்மையில் மறைந்து விட்டதாக புராணங்கள் கூறுகின்றது.
இவ்வாறு வியக்கத்தக்க அம்சங்களைக் கொண்டு அழகாகவும் கம்பீரமாகவும் மிளிர்கின்றது மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.